Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்கள தான் இன்றைக்கி அடித்து சமைச்சு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சமைக்கல, இன்றைக்கி என்னோட அம்மா சமைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு, அதாவது குட்டி டிஃபன் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் முறித்து எடுத்துக்கிட்டாங்க. அது கூடவே கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. இப்போது இது எல்லாமே எண்ணெய் விடாமல் அப்படியே வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு அதுக்கப்புறமா தான் வதக்குவேன். பட் அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு வெறுமனே வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அது கூட எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கடுகு, மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அது கூட சீரகம், அப்புறம் சோம்பு எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கிட்டாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் இது கூட தக்காளி வந்துட்டு ஒரு 4 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவு வெங்காயத்துக்கு, குட்டி டிஃபன் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவு வெங்காயத்துக்கு 4 தக்காளி எடுத்திருந்தாங்க. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அது கூட மல்லி இலையும் புதினாவும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இதையுமே நல்லா வதக்கிக்கிட்டாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட வீட்டில் அரைச்ச மசாலா பொடியை எடுத்துக்கிட்டாங்க. 3 ஸ்பூன் வீட்டு மசாலாவும் அது கூட 1 ஸ்பூன் வந்துட்டு கறி மசாலாவும் எடுத்துக்கிட்டாங்க. கூடவே மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. வதக்கின அந்த மசாலா ஆற வச்சுட்டு இதை வந்துட்டு சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நாட்டுக்கோழி கட் பண்ண நாட்டுக்கோழியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போது மசாலா ஆறுனதுக்கப்புறமா அது கூட சின்ன மூடி தேங்காய் அரை மூடி எடுத்துக்கிட்டாங்க. அது கூடவே இந்த வதக்கி வச்சிருக்கிற மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து இந்த சிக்கன் கூட, அதாவது இந்த நாட்டுக்கோழி கூட வந்துட்டு அவங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஃபுல் மசாலாவையும் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா கிளறி எடுத்துட்டாங்க. இப்போ அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூட உப்பும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 3 விசில் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா விசில் இறங்குனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. சிக்கன் வந்துட்டு நல்லாவே வெந்திருந்தது. ஐ மீன் நாட்டுக்கோழி வந்துட்டு நல்லாவே வெந்திருந்தது. இப்போ அது கூட நல்லெண்ணெய் ஆட் பண்ணாங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நல்லெண்ணெய் வந்துட்டு ஆட் பண்ணாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டான நாட்டுக்கோழி குழம்பு வந்துட்டு வச்சுட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்துட்டு எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப தண்ணியாக தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணிட்டாங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.